Mullai tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று, அதாவது பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு கிளம்புன Air India விமானம் கொஞ்ச நேரத்திலேயே விழுந்து நொறுங்கி விபத்தாயிருச்சு. அதில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. முதல்ல இறந்தவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு நம்ம இறைவனை வேண்டிக்கிறோம், அவர்களுக்காக அஞ்சலி செலுத்துவோம். மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு கிளம்பிய Air India விமானம் எண்ணூற்றி அறுபத்தைந்து அடிகளுக்கு மேலே பறந்து ஒன்று நாற்பத்தி மூணு மணிக்கு ஒரு கட்டடத்தில் விழுந்துருச்சு அப்படிங்கிற செய்தி முதலில் வந்துச்சு. அது வந்து வீடியோவாகவே வந்துச்சு. அது விமானம் பறந்து போறது, அது போய் விழுகிறது, அது வந்து வீடியோவாகவே வந்துச்சு. பிறகு விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்தா விமானம் எழும்பி சில அடி தூரங்கள்லேயே போய் விழுந்துருது. அது வந்து சில வினாடிகள்லேயே விழுந்தது. அதாவது ஒன்று முப்பத்தி எட்டு கிளம்பி ஒன்று நாற்பத்தி மூணுக்குலாம் விழுந்த மாதிரி இல்லை, கிளம்பிய சில நொடிகள்லேயே விழுந்து விழுந்துருது. இது அதற்கு பிறகு இந்த செய்தி. இந்த செய்திகள்லாம் அப்படியே இருக்கட்டும். இந்த விமானம் ஐம்பத்தி எட்டு லிட்டர் ஒயிட் பெட்ரோலோட விழுந்து வெடிச்சிருச்சு. லண்டனுக்கு போறதுக்கு ஒரு பத்து மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால மொத்தமா எரிபொருள் எடுத்துட்டு போயிருக்காங்க. எடுத்துட்டு போனது துரதிருஷ்டவசமா அப்படி விழுந்து வெடிச்சிருச்சு. இருக்கட்டும். இதுல நம்ம வந்து என்னன்னா, அந்த விபத்துல வந்து ஒருவர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அதுல ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அவர் லெவன் ஏ அப்படிங்கிற ஒரு சீட்ல பயணம் பண்ணியிருக்காரு. அது எக்ஸிட் பக்கத்துல இருந்திருக்கு. அதுல வந்து அவர் தப்பிச்சிட்டாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் உயிர் பிழைத்ததுக்கு வந்து நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனா இருந்தாலும் நமக்கு சில கேள்விகள் வந்து சில சந்தேகங்களும் எழும்புது. இது சந்தேகமாகவும் எடுத்துக்கலாம், இல்ல வந்து ஒரு ஒரு யதார்த்தமான நிகழ்வாகவும் எடுத்துக்கலாம். அது அது வந்து எடுக்கிற எடுக்கக்கூடியவர்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஆனா நமக்கு எழு எழக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அந்த கேள்விகள் என்னன்னா, அந்த விமானம் வந்து சாதாரணமாகவே போய் விழுந்து மட்டும் விழுகலை, விழுந்து உடையலை. மங்களூர்ல ஒரு விபத்து நடந்துச்சு. ரன்வேல வந்து லேண்ட் ஆகி அது போகும்போது ரன்வேயை தாண்டி போய் ரெண்டா உடைஞ்சு விழுந்துச்சு. அதுல சில இடையில் இருந்தவர்கள் சில பேர் உயிர் பிழைச்சாங்க. அது வந்து சேஃபா லேண்ட் ஆனது ரன்வேயை தாண்டி போய் விழுந்துருச்சு. விழுந்ததுலதான் அது உடைஞ்சது, உடைந்து விபத்துக்கானது. ஆனா இந்த விமானம் வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒரு கட்டடத்தின் மீது மோதி வெடிச்சிருச்சு. அதுல இருந்த இருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டாயிரம் லிட்டர் அந்த ஒயிட் பெட்ரோல் வந்து வெடிச்சு சிதறிடுச்சு. அதை நம்ம நேரடியாவே பார்த்தோம், நம்ம வந்து விசுவல்லையே பார்த்தோம், அது தெரிஞ்சிச்சு. அவ்வளவு வெடிச்சு சிதறின ஒரு ஒரு இதுல வந்து ஒருவர் மட்டும் எப்படி உயிர் பிழைத்து தப்பித்தார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இதை வந்து எல்லாரும் வந்து ஒரு செய்தியா சொல்லிட்டு கடந்து போயிடறாங்க ஊடகங்கள். அது ஏன் தெரியல, இது எவ்வளவு பெரிய விஷயம் அது. ஏன்னா அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரி கட்டடத்துல வந்துருக்கு, அந்த கட்டடத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்களே வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல எல்லாம் ஒரு சமூக வலைத்தளத்துல ஒரு சமூக ஊடகத்துல ஒரு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒருவனுடைய உடல் வந்து எங்கேயோ தூக்கி வீசப்பட்டு கிடக்கு. அது நிறைய பேர் வீடியோ எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது என்ன வேற விதமான மனநிலைன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து மிக கோரமான ஒரு விபத்து இது. அது இறந்தவர்களுடைய உடல்களை கூட அடையாளம் காண முடியவில்லை. அதை வந்து டிஎன்ஏ வச்சுதான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த விபத்தில், அதாவது வெடிச்சு சிதறுது, அந்த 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 தீ ஜுவாலையே நம்மளால பக்கத்துல கூட நிக்க முடியாது, எரிச்சு நம்மள. அந்த அளவுக்கான ஒரு ஒரு தீ வந்து அவ்வளவு தூரத்துக்கு பயங்கரமா வந்திருக்கு. இது போக இதுக்கு அடுத்து வந்து கரும்புகை மூட்டம், அது வந்து அது அதை விட இருக்கு. அது சுவாசிச்சாலே உயிர் இழந்துருவோம். இவ்வளவு பெரிய விபத்துலயும் ஒரு ஒரு உயிர் பிழைத்து வந்திருக்காருன்னா அவரை பத்தி நம்ம பெருசா பேசணும். அவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன, ஆஹ் எதுவும் சண்டை பயிற்சிகள் இந்த மாதிரி எதுவும் தெரிஞ்சவரா? ஏன்னா மேல வந்து குதிச்சுட்டாரு அப்படிங்கிறாங்க. குதித்தா ஒரு சாதாரணமான ஒரு மா மாடியில இருந்து குதிச்சாலே நமக்கு கை கால் எல்லாம் என்ன ஆகும்னு தெரியும். அது ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களால தான் அந்த மாதிரி எல்லாம் குதிக்க முடியும். ஒருவேளை அவர் அந்த மாதிரி நிபுணத்துவம் வாய்ந்தவரான்னு தெரியும். இந்த விபத்து வரப்போறது அவருக்கு முன்னாடி எப்படி, ஏன்னா கிளம்பிய சிறிது நேரத்திலேயே அது ஆயிருக்கு. ஆஹ் விமானியே வந்து மேடே அப்படிங்கிற ஒரு கால் தான் பண்ணியிருக்காரு. அந்த விமானத்துல என்ன விதமான தொழில்நுட்ப கோளாறு இருந்துச்சுன்னு முதற்கொண்டு விமானியாலேயே சொல்ல முடியல. அதற்கிடையிலேயே அந்த விமானம் விழுந்து நொறுங்கிருச்சு. ஆனா இவரு தப்பிச்சிருக்காரு. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அவர் எப்படி உயிர் பிழைத்தார் அப்படிங்கிறது வந்து ஆஹ் நிச்சயமா கேட்கணும், அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவருடைய விமானம் டிக்கெட் முதற்கொண்டு போட்டிருக்காங்க. அது அது கூட வந்து எந்த விதமான சேதமும் ஆகாமல் அப்படியே இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அவர் உடன் பயணம் பண்ணிய அவருடைய சகோதரரும் இறந்துட்டாரு அப்படிங்கிறாங்க. அவர் வேற ஒரு சீட்ல உட்காந்துருக்காரு. இவர் இருந்த அந்த சீட்ல மட்டும் அவர் தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருந்தாலும் இது வந்து கேள்வி கேட்கக்கூடிய விஷயம். எப்படி தப்பிச்சாரு? அவர் தப்பிச்சது வந்து நல்ல விஷயம் தான். எப்படி தப்பிச்சாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான். ஏன்னா இது இது இதுக்கு இதற்கான வாய்ப்புகள் இருந்தால் எதிர்காலத்தில் விமானங்களில் விபத்து ஏற்பட்டால் இது போன்ற சூழ்நிலைகள் தப்பிக்கக்கூடிய ஒரு அம்சங்களை வந்து ஏற்படுத்தலாம்ல. ஆமா, எல்லாருமே உயிர் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆஹ் அதுவும் வந்து எதிர்காலத்துக்கு தேவைப்படும். அப்படிங்கிறதுனாலதான் அவர் எப்படி உயிர் பிழைத்தார் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறேன்னா, ஏன்னா அவ்வளவு உயரத்துல இருந்து வெடிச்சு சிதறியும் ஆஹ் வெடிச்சு சிதறுது, கரும்புகை கிளம்புது, கீழே விழுகுது, இதுல இருந்து ஒருவர் தப்பித்து வந்திருக்கிறார். அது கண்டிப்பா நிச்சயமா அவரை வந்து எப்படி தப்பிச்சாருங்கிற கேள்வியை எழுப்பியே தீர வேண்டும். இதை எந்த ஊடகங்களும் எழு எழுப்புறதா தெரியல. அவர் தப்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி மட்டும் ஒரு ஊடகங்கள்லாம் மெடிக்கல் மிராக்கள் அப்படின்னு கொடுங்க. எப்படி மெடிக்கல் மிராக்கள் இதுன்னா மெடிக்கலுக்கு அதுக்கு என்ன மிராக்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு தெரியல. அதாவது ஊடகங்கள் வந்து வாய்க்கு வந்ததை சும்மா அடிச்சு விடணும்னு அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்க. செய்திகளை முன்னாடி கொடுக்கணும் முன்னாடி கொடுக்கணும் என்னத்தையும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இரண்டாவது, இந்த விமானம் வந்து கிளம்பிய சிறு சிறு நொடிகள்லேயே சில வினாடிகள்லேயே வந்து விழுந்துருது அப்படிங்கிறது வந்து அது சிசிடிவியோட ஃபுட்டேஜில் தெரியுது. விமான நிலையத்தில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் ரொம்ப தெளிவாக தெரியுது. ஆனால் இதை ஒரு நபர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. எத்தனையோ விமானங்கள் பறக்கும், நம்ம விமான நிலையம் அருகில் இருந்தால் தெரியும், விமானங்கள் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கு. யாரும் அதெல்லாம் வீடியோலாம் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. இது யாரோ ஒரு நபர் மிக துல்லியமாக வீடியோ எடுத்திருக்காரு. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எப்படி கிடைச்சிச்சு, இந்த வீடியோ ஃபுட்டேஜ் எப்படி மீடியாக்களுக்கு கிடைச்சி, எப்படி வெளி உலகத்துக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிறதும் தெரியணும். இது எடுத்தவர் யாருங்கிறதும் தெரியணும். இந்த விமானத்தை எப்படி இவ்வளவு துல்லியமாக அது பறந்து போய் விழுகிறத வந்து எடுத்திருக்காரு. அதுவும் அதுக்கான நேரம்லாம் இருக்காது. இப்போ நம்மளே ஒரு இதை பார்த்தோம்னாலும் உடனே எடுத்து ஃபோன் எடுத்து அதை லாக்கை ஓப்பன் பண்ணி அதை எடுத்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ள எவ்வளவு பக்காவாக எடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால எடுத்தவர் யாருன்னு தெரியணும், என்ன காரணத்துக்காக எடுத்தார், அவருக்கு எல்லா விமானங்களையும் எடுப்பாரா இல்லை இந்த விமானத்தை தான் எடுத்தாராங்கிறது தெரியணும். ரெண்டாவது. மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதுல வந்து விஜய் ரூபானி அப்படிங்கிற குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர், அவரும் இந்த விமானத்துல தான் போயிருக்காரு. அவரும் துரதிருஷ்டவசமாக விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்காரு. அரசியல் தலைவர், அதாவது ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவர் பறந்து போன ஒரு விமானம் சில வினாடிகளிலே விபத்துக்குள்ளாயிருக்கு. அதையும் வந்து இதற்கு பிற பின்னர் பிறகு இதற்கு பின்னால் எதுவும் சதி வலைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து நிச்சயமா விசாரணை பண்ணணும். இதை பற்றியும் பேசணும். எந்த மீடியாக்கெல்லாம் அதெல்லாம் கடந்து போயிருச்சு. ஒரு ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்திருக்காரு, அதையே சாதாரணமாக கடந்து போயிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படியே என்ன செய்தி சொல்றாங்கன்னு தெரியல, இது எப்படி பறந்துச்சு, எப்படி விபத்தாச்சு, எப்படி விபத்தாச்சுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இதைத்தான் பேசுறாங்க. அது எப்படி விபத்தாச்சு, எப்படி விபத்துக்கு உள்ளாச்சு அப்படிங்கிறது வந்து அதனுடைய கருப்பு பா பெட்டி, அதாவது பிளாக் பாக்ஸ் கிடைக்கும் போது தெரிஞ்சிடும். ஏன்னா அதோடைய இன்ஜினுடைய அந்த செயல்திறன், விமானிகளுடைய பேச்சுக்கள் முதற்கொண்டு அதில் வந்து பதிவாயிருக்கும். காக்பிட்டில் என்ன நடந்துச்சுன்னு முதற்கொண்டு அதில் தெரியும். அப்போ வந்து அது வெளியில வந்துடும். ஆனால் இப்போ இப்போ வந்து எப்படி ஒரு முன்னாள் முதலமைச்சர் இறந்திருக்காரு இந்த விபத்துல, இதை பற்றியும் நம்ம பேசலை. இவருக்கு பிறகு இவருக்கு அரசியல் ரீதியாக எதுவும் இது இருந்துச்சா, அவருக்கு எதுவும் மிரட்டல்கள் இருந்துச்சா, எதுவும் இருந்துச்சா, அதை பற்றிலாம் விசாரணையில வந்து கொண்டு வரணும். நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, குஜராத்தில் வெளிவரக்கூடிய மிட் டே அப்படிங்கிற ஒரு news பேப்பர், அதில் வந்து ஒரு ஒரு படம் வெளியே இருக்கு. அது கார்ட்டூன் மாதிரியான ஒரு படம் வெளியே இருக்கு. அதாவது ஒரு கட்டிடத்தை உடைத்து கொண்டு Air india விமானம் வந்து நிற்கிற மாதிரியான ஒரு படம் வந்து வெளியே வெளிவந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த Air india விமானமும் ஒரு கட்டடத்தை உடைச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே யதார்த்தமாக நடந்த நிகழ்வா இல்லை வந்து ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வா அப்படிங்கிறது வந்து நம்மள மாதிரி ரொம்ப சாதாரணமான நபர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் தான். இந்த சந்தேகத்தெல்லாம் தீர்க்க வேண்டியது வந்து இந்த விசாரணை குழுக்களினுடைய கடமை, இந்த அரசினுடைய கடமை. ஏன்னா ஒரு பத்திரிகையில வந்து விமானம் விமானம்னா மேலே பறக்கும் அப்படிதான் வந்து செய்தி போடுவாங்க. நம்ம எத்தனையோ பார்க்குறோம், எத்தனையோ விளம்பரங்கள் பார்க்குறோம். நீங்க அந்த நாட்டுக்கு போங்க, அந்த நாட்டுக்கு போங்க, எங்க எங்க விமானத்துல பறந்து போங்க, உங்களுக்கு விலை மலிவு அப்படி இப்படின்னு பல விளம்பரங்கள் வரும். எல்லா விளம்பரங்களும் பார்த்தீங்கன்னா விமானம் மேலே பறக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த விமானமும் கட்டடத்தை உடைச்சிட்டு வர்ற மாதிரியான எந்த விளம்பரங்களும் இதுவரை வந்ததில்லை. அந்த பத்திரிகையில இந்த விளம்பரம் அந்த பத்திரிகையில மட்டும் வந்திருக்கு. அதுவும் எப்படின்னு வந்து விசாரணைக்கு உட்படுத்தினா இது எல்லாமே ரொம்ப முக்கியமான விசாரணைங்க. ஏன்னா இதுல எத்தனையோ அப்பாவிகள் பறந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள் இருக்கும். குடும்பம் குடும்பத்தோடயே இருந்திருக்காங்க. இவரை இவர்களை இழந்து தவிர்க்கக்கூடிய அந்த உறவினர்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், எவ்வளவு சிரமப்படுவாங்க. அவங்களுடைய அவங்களெல்லாம் என்ன சொல்லி தேத்துறதுன்னே தெரியாது. ஏன்னா உறவுகளை இழந்தவர்களுக்கு தான் அந்த வேதனை தெரியும். அவர்கள் கூட நம்ம எப்பயுமே இருப்போம். அதான் மனித அறம். பாதிக்கப்பட்டவர்களுடைய உடன் நிற்பதுதான் மனித அறம். நம்மளும் அந்த பாதிக்கப்பட்டவர்கள் உடன் நிற்போம். நம்ம அரசுக்கு எழுப்ப வேண்டிய கேள்விகள்லாம் ரொம்ப சாதாரண எளிமையான மனிதர்களுடைய கேள்விகள் தான். இந்த விபத்துகள் எதை உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லவும் முடியும், இதை நிகழாமல் தடுக்கவும் முடியும். ஏன்னா பதினாலு ஆண்டுகளை வந்து இந்த ட்ரீம் லைனர் அப்படிங்கிற விமானம் வந்து எந்த விபத்துலையுமே சிக்கலை. இது போன்ற விபத்துகள் எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருக்க நடந்த விபத்தினுடைய உண்மைத்தன்மை தெரிந்தால் மட்டும்தான் அது எதிர்காலத்தில் ஏற்படாமல் தடுக்க முடியும். ஏன்னா ஏர் கிராஷ் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது வந்து அப்படிதான் பண்ணுவாங்க. இது இந்த விபத்து எப்படி நடந்துச்சு, இது எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறது தான் பண்ணுவாங்க. அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெருகேறி இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த விமான போக்குவரத்து வந்து உருவாயிருக்கு. இது வந்து பல லட்சம் பல மில்லியன் மக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து பாதுகாப்பான பயணமாக அமைய இந்த விபத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கிறது வந்து கூடிய விரைவிலேயே மக்களுக்கு தெரிய வரணும். ஏன்னா M H three seven ஜீரோவை பற்றி நமக்கு தெரியும். அது மலேசிய விமானம். பதினோரு ஆண்டுகளாக அதோடைய தகவல் என்னன்னே தெரியல. அதில் பயணம் பண்ண அந்த மக்களினுடைய உறவினர்களுடைய மனம் இன்ன வர வந்து எவ்வளவு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இதே இதே மாதிரி தான் ஒரு இராணுவ விமானம் ஒன்று கடலுக்குள்ள விழுந்துச்சு. இப்படி பல விமான விபத்துகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. விமான விபத்துகள்ங்கிறது ரொம்ப கோரமான ஒரு விபத்து. இப்போ பஸ்ஸில் போயிடுறதோ இல்லை காரில் போகிறதோ ட்ரெயினில் போகிறதோ அது உடலை வந்து எடுக்க முடியும். அது போன்ற விமான விபத்துகள் இறப்பவர்களது உடல்கள் கிடைப்பதே மிக சிரமமாயிருது. அதனால இது போன்ற விமான விபத்துகள் இனிமேல் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன விதமான பாதுகாப்பு நடைமுறைகளை செய்யலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குறிப்பாக அந்த தப்பிச்சவர் எப்படி தப்பிச்சாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதே மாதிரியான விமான வடிவமைப்புகளில் மாற்றமோ அல்லது தொழில்நுட்பத்தில் மாற்றமோ ஏதோ ஒன்று பண்ணலாம்.